அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஃபுல் ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இப்படி ஃப்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி சேர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். பாறை மீன் சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 5 பாறை மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணோம்னா ரெண்டு சைடும் கட் பண்ணணும். மசாலாலாம் உள்ளே சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணிங்க. ரெண்டு சைடும் கட் பண்ணி வச்சுங்க. பாதி லெமன் எடுத்து மீன் மேலே பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு விட்டோம்னா சொட்டு கூட கவுச்சியே இருக்காது. இதே மாதிரி பிழிஞ்சி ஒரு லெமனை பிழிஞ்சி ரெண்டு சைடும் அப்படியே பரட்டி விட்டுங்க. பரட்டிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீனோட லெமனும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது ஃபஸ்ட்டு மெத்தடு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். ஒரு ட்ரே எடுத்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மசாலாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா மசாலா சேர்த்துட்டு மீன் உள்ளக்கையும் மசாலாலாம் வச்சுக்கலாம். அப்போ தான் மீன் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு மீனையுமே தனித்தனியாக எடுத்து இதே மாதிரி மசாலாவை சேர்த்துங்க. நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். உள்ளாக்க நல்லா மசாலா சேர்த்துங்க. ரெண்டு சைடும் இதை மாதிரி நல்லா திக்காக மசாலா வச்சுட்டு ஒவ்வொரு மீனையும் தனியாக எடுத்து இதை மாதிரி மசாலாவை சேருங்க. அப்போ தான் அது மசாலாலாம் மீனில் சேர்ந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மீனுக்கும் மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடு வந்த பிறகு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம மீனை ஃப்ரை பண்ணிக்கலாம். மீன் மூணையும் வச்சு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து அப்படியே மீனை திருப்பி விட்டுக்கலாம். 3 மீனையும் திருப்பி விட்டு இது ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் இருக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், பாறை மீன் ஃப்ரை. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பாறை மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உள்ளே சூப்பராக வெந்திருக்கு, செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பாறை மீன் ஃப்ரை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி வ்லாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.